எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கனவுகள் ஏன் பலிக்கவில்லை, இது மாதிரி கனவில் கண்டால் ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கனவு அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு கனவுன்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டு வந்தது ஒரு மாதிரி இருக்கும். அது திடீர்னு ஒரு விபத்து மாதிரி ஏற்பட்டுச்சு, விபத்து கனவு நம்ம கனவுல காண்கிறோம் அப்படின்னா நம்ம தூக்கி வாரி போட்டு எழுந்தே உட்காந்துருவோம். அந்த அளவுக்கு நம்ம நேச்சுரலாக நம்ம கனவுல பார்க்கும் பொழுது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, சில பேர் வந்து புதையலை பார்த்த மாதிரி ஒரு கனவு காணுவாங்க. புதையல் கிடைச்ச மாதிரி ஒரு கனவு, ஏதோ பணம் காசு நகை இதெல்லாம் பார்த்த மாதிரி ஒரு கனவு காணுவாங்க. அது பார்க்கும்போதே ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு. அதை என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுந்த உடனே எல்லாருக்கிட்டேயும் அந்த கனவை சொல்லிடுவோம். என்னன்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இப்போ நான் நகை எடுக்க நகை பார்த்தேன், குவியல் குவியலாக தங்க நகைகள் பார்த்தேன் என் கனவுல அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதற்குரிய பலன் கூட நமக்கு கிடைக்காமல் போகும். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு பறக்கிற மாதிரி வானத்தில் ஒரு பறக்கிற மாதிரி நீங்கள் ஒரு கனவு காண்றீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்போ அது நம்ம நல்லதே நடக்கும்னா மனசுலேயே நம்ம வச்சுக்கணும். இது இப்போ உங்களுக்கு தெரியல, நான் பறக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டனே, இதை நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லி இது விளக்கம் கேட்போம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர, அதை விளக்கம் ஒருத்தர்கிட்ட கேட்டதோடு அது மனசில் வச்சுக்கணும் நம்ம. அதோட அதை விட்டுட்டு நான் இதை கனவுல பார்த்துட்டேன், எனக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, திடீர் ராஜயோகம் கிடைக்க போகுது அப்படின்லாம் யார்கிட்டையும் நம்ம சொல்லவே கூடாது. எப்போவுமே ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு நிலம் வாங்க போகிறீங்கன்னா அதை முடிஞ்சு ரிஜிஸ்டர் ஆன பிற்பாடு யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்கள். ஒரு ஒரு பொருள் வாங்க போகிறீங்கன்னா எந்த விஷயமாகட்டும், ஒருத்தர் கண்ணு போல் ஒருத்தர் கண்ணு இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒருத்தர் எண்ணம் போல் ஒருத்தர் எண்ணம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கனவுல மனிதர்களுடைய மலம் அப்படின்னா ஒரு உங்களுக்கு உங்களுக்கே கொஞ்சம் கேட்கும் போதே ஒரு மாதிரி தான் இருக்கும், ஒரு அருவருப்பாக இருக்கும். அதை நம்ம கனவுல பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் ராஜயோகம். என்னம்மா இப்படி சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. அது அது ஒரு அந் அந்த விஷயம் நம்மளுக்கு வெளியேறலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பே ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிடும். மலச்சிக்கல் என்பது உடம்புலே ஒரு பெரிய மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதை நம்ம கனவுல கண்டோம்னா மனசோடு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் அடிக்க போகுதுன்னு.
அது ஒரு விஷயம், சரிங்களா? அப்புறம் பாம்பு. ஒரு சிலர் இப்போ என்னோட பெண்ணே என்கிட்ட கேட்டாங்க ஒரு போன வாரத்தில், எப்போ பாரு என் கனவுல வந்து பாம்பு வந்துக்கிட்டே இருக்குதுமா, என்னன்னே தெரியலம்மா அப்படின்னு. பயப்படாதம்மா, அது வந்து பாம்புனாலே தெய்வத்தோடைய வாகனம். அது அது கனவுல வந்துச்சுன்னாலே தெய்வத்தோட அருள் நமக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். நீங்கள் அது நல்ல பாம்பாக இருக்கலாம், அது கழுத்தை சுற்றலாம், காலை சுற்றலாம், மேலே சுற்றலாம், மேலே இருந்துச்சு போச்சு, ஏ படம் எடுத்துச்சு, எந்த பாம்பாக வேணாலும் இருக்கட்டுங்க. அது வந்து எப்பவுமே நல்லா கவனித்து பாருங்களேன். சிவனுடைய மார்பில் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது தெரியும் இல்லைங்களா? அது மாதிரி சிவனோட கழுத்தில் இருக்கிறது பாம்பு தான், முருகருடைய காலடியில் இருக்கிறதும் பாம்பு தான். அம்மா அம்மா மகமாயின்னாலே அவங்களுடைய ரூபமே பாம்பு தான். நல்ல பாம்பு, நாகப்பாம்பு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் பாம்பை கனவில் கண்டால் பயப்படவே பயப்படாதீங்க. யார்கிட்டையும் சொ நீங்கள் யார்கிட்டையாவது கேளுங்க, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டுக்கோங்க ஒருத்தர்கிட்ட மட்டும். ஆனால் அதையே தம்பட்டம் அடிக்காதீங்க. நான் கனவுல கண்டேன், எனக்கு ஏதோ வரப்போகுது, எனக்கு ஏதோ விஷயம் நடக்க போகுது, என்னன்னு தெரியல, எனக்கு நல்லது நடக்க போகுது, எனக்கு வரப்போகுது அப்படின்ற விஷயத்த கனவுல பார்த்துட்டேன் அப்படின்னு மட்டும் யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. அதே ஒரு நெருப்பை பார்க்குறோம் கனவுல, நெருப்பை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பயங்கரம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அக்னி தேவன் நம்ம வணங்குறோம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பெரிய ரகமான நெருப்பை பார்த்தாலே அப்போல்லாம் நம்ம அப்போல்லாம் சொல்லுவாங்க, ஒரு நெ நெருப்பு பற்றி எரியறதை பார்த்தா குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கிற வயசு பிள்ளைங்க பெரிய பொண்ணாகும்னு சொல்லுவாங்க, பெரிய வயசுக்கு வருவாங்கன்னு வாங்க பொம்பளை பிள்ளைங்க. அதனால் நெருப்பை பார்த்தா பயப்பட தேவையில்லை, அதுவும் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படுத்தாது. அந்த மாதிரி நீங்கள் ஏன் நம்ம ஒரு கனவு காண்றோம், நம்ம நல்லது தான் நினைக்கிறோம். அது வரை இன்னொரு விஷயம், நம்மளுடைய முன்னோர்களை கனவுல பார்த்தா நமக்கு ஒரு பயம், எல்லாருக்குமே பயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இறந்து போயிட்டாங்களே, அவங்க ஏன் நம்ம கனவுல வராங்க அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். இவங்க நம்ம கனவுல வந்துட்டு நம்ம ஒரு சிலர் வந்து அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க, ஒரு சிலர் தானே அந்த முடிவை தேடி இருப்பாங்க, இறப்பை தேடி இருப்பாங்க. அவங்களாம் கனவுல வந்தால் ரொம்ப பயமாக இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் அவங்க எந்த மாதிரி இறந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்குரிய க விஷயத்தை அந்த எப்படி நம்ம அவங்கள அடக்கம் பண்ணணுமோ பண்ணி, எந்த மாதிரி அவங்களுக்கு அந்த இறப்பு தீட்டு செய்ய முடியுமோ செஞ்சு எல்லாமே நம்ம அந்த பதினாறு நாள் தீட்டு க கடைப்பிடிச்சி, அதுக்கப்புறம் இந்த கர்ம காரியம் பண்ணி அவங்கள கொண்டு போய் கடலில் சேர்த்து, இல்லை வந்து கங்கையில் சேர்த்து நம்ம என்னென்ன செய்யணுமோ எல்லாமே முறையாக செஞ்சுருக்கோம். அப்போ என்ன, அவங்க யார், அவங்க தெய்வம். தெய்வமாக ஆனவங்க நம்ம கனவுல வந்தாங்கன்னா நம்மளுக்கு என்ன அர்த்தம், நல்லது நடக்க போகுது. எப்பவுமே முன்னோர்கள் கனவுல வந்தாங்கன்னா நமக்கு நல்லது நடக்க போகுதுன்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் முடிவே எடுத்துக்கணும். இன்னொன்று விஷயம், கடவுள் உங்கள் கனவுல வரார்.
எந்த தெய்வம் வேணாலும் இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், ஆஞ்சநேயராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், யார் வேணாலும் எந்த தெய்வம் உங்கள் கனவுல வந்தாலும் உங்களுக்கு தெய்வத்தோட முழு அருளும் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் நினச்சி எழுந்திருக்கும் போதே, நீங்கள் உள்ளங்கையை பார்க்கும் போதே நீங்கள் அந்த தெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கோங்க. எங்கள் உங்கள் கனவுல வந்துட்டு போனார்னா அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலிர்க்கும் தூக்கத்திலே நம்மளுக்கு அந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சுன்னா. தெய்வம் என்கிட்ட பேசுதுன்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான்லாம் நான்லாம் உணர்ந்திருக்கேன் அந்த விஷயத்த. தெய்வம் என்கிட்ட பேசுது, ஈஸ்வரன் என்கிட்ட பேசினார், நான் அவர்கிட்ட போய் பார்த்தேன், அவரை என் என்னை பார்த்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு படம் நம்ம வச்சுருக்கோன்னா அந்த படம் என்னை பார்த்து என்னை பார்த்து ஏதோ சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி கனவுல கண்ட விஷயத்தை இப்போ தெய்வத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உடனே போய் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. மனசோடு வச்சுக்கோங்க. உங்கள் தெய்வம் அருள், எனக்கு நிறைய தெய்வம் அருள் இருக்குது, எனக்கு எனக்கு எப்போ பாரு எனக்கு தெய்வம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஒரு பெருமை அடிச்சுக்கிறதுல ஒரு இதுவும் கிடையாது. நம்ம மனசோட எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கனவோடைய பளிப்பு இருக்கும், பலிக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஒரு இப்போ ஒரு இது மாதிரி ஒரு வெளிச்சமான ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கோம். ஒரு நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு இடம் என்னன்னு தெரியல, ஒரு சுரங்கம் மாதிரி இருக்குது, போயிட்டே இருக்கிறோம், நல்ல வெளிச்சமாக வந்துக்கிட்டே இருக்குது பல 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 பலான்னு. அதை நீங்கள் போய் போயிட்டே இருக்கும் போது அது உங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறியை காட்டக்கூடியது. திடீர் அதிர்ஷ்டம், நல்ல ராஜயோகம், நல்ல ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு பிரச்சனை முடிய போகுது, நம்ம ஏகப்பட்ட பிரச்சனையில் இருந்தோம் அந்த பிரச்சனை முடிய போகுது, பிரச்சனையே இல்லைனாலும் நல்ல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் உண்மையாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு கெட்டது இந்த மாதிரி நெருப்பை பார்க்குறீங்களா சொல்லுங்கள், நெருப்பை நான் பார்த்தேன் அப்படின்னா சொல்லலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு அகால ஒரு மரணத்தை திடீர்னு ஒரு ஒரு விபத்தை பார்த்தேன், திடீர்னு எழுந்து அடித்து பிடிச்சின்னு எழுந்திருப்பான், அதை சொல்லுங்கள். திருஷ்டி கழியும்னு வாங்க. நான் குடும்பத்து மேலே இருக்கிற திருஷ்டி கழியும், இந்த மாதிரிலாம் நடந்துடுச்சுமா, இந்த மாதிரி நடக்குது சொல்லுங்கள். எப்போவுமே ஒரு விஷயத்தை நடந்து முடிஞ்சவொடனே சொல்லுங்கள் எல்லார்கிட்டையுமே. எப்போ இதை இப்போ இப்போ ஒரு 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 இதுவே பதிவே நான் பார்த்தேன் அந்த இதில் என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே தம்பட்டம் அடிக்காமல் நம்ம கம்முன்னே அமைதியாக இருந்து பாருங்களேன், நிச்சயமாக உங்களோட விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக நடந்து முடியும். அதே மாதிரி நீங்கள் கனவு காண்பதை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. கெட்ட கனவாக இருந்தால் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு கும்பிடுங்க, எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வராது. தெய்வத்தை அன்றி நம்மளுக்கு துணை யாரும் இல்லை, திக்கற்றவங்களுக்கு தெய்வமே துணை, வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.